காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கை ஒட்டி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறையில் ஏராளமான பொதுமக்கள் மஞ்சள் கயிறு கட்டி கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் 18ஆம் தேதியன்று ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் காவிரி வரும் ஒகேனக்கல் கடலில் சங்கமிக்கும் பூம்புகார் வரை காவிரி கரையோரங்களில் ஆடிப்பெருக்கு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து திருச்சி அம்மா மண்டபம், கருட மண்டபம், ஓடத்துறை, ஐயம்மன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆடிப்பெருக்கு விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அம்மா மண்டபம் படிக்கட்டு ஆடிப்பெருக்கு கொண்டாடப்பட்டு வருகின்றது. பக்தர்கள் அதிக அளவில் குவிந்துள்ளனர். மேலும் படிக்கட்டு துறையில் வாழை இலை விரித்து அதில் மஞ்சள் வைத்து தேங்காய், அரிசி, வெல்லம் படையலிட்டு பூஜை செய்து வருகின்றனர். பின்னர் காவிரி ஆற்றுக்கு தீபாராதனை காட்டி வழிபடுவர். சுமங்கலி பெண்கள் ஒவ்வொரு மஞ்சள் கயிறு கட்டி கொள்வது வழக்கம். திருமணமாகாத இளம் பெண்கள் தங்கள் திருமணம் நடத்த வேண்டி கையில் மஞ்சள்
ஆடி மாதம் இளம் இந்த கையை பிடி, இந்த கையை பிடி.